ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் தினம் ஒரு motivation வந்து ப தெரிஞ்சுக்கிட்டோன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. இருந்தாலும் நல்லது தானே. இன்றைக்கி என்னால் சொல்ல முடிஞ்ச motivation என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாமும் முன்னேறிங்க, மற்றவர்களையும் முன்னேற்றுவது தாங்க நமது வாழ்க்கையின் நோக்கமாகவும் லட்சியமாகவும் இருக்கணுங்க. அது வந்து கண்டிப்பாக நாம் மட்டும் முன்னேறணும்னு இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கும் முன்னேற்றத்துக்காக இருக்க அடையிறதுக்கு வந்து உதவுற நோக்கத்தோடு இருக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, உயரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க உங்களுக்கு என்ன மாதிரி தெரிவாங்க? சின்னவங்களா தான் தெரிவாங்க. ஆனால் என்னன்னா, நீங்களும் அதில் ஒருத்தர் தான்றதை மறந்து விடக்கூடாதுங்க. தலை கணத்தோடு ஆடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். எல்லாமே வந்து நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்கிறதையும் ஒன்று நினைவுபடுத்திக்கணும். ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அதே போல் வந்து மேலேருந்து உயரத்துலேருந்து பார்த்தா கீழே இருக்கவங்களாம் உங்களை விட தாழ்ந்து சிறியவர்களாக தெரியலாம். ஆனால் வந்து அது உண்மை இல்லைன்றது புரிஞ்சுக்கணும், சரிங்களா? வாழ்க்கையில் வந்து எண்ணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பண்ணோம்னா, நீ நாம் நம்மளால் நினைக்கப்படுற எண்ணங்கள் தாங்க வந்து ஆழ்மனத்தில் வந்து விதைக்கப்படுது இல்லையா? அதுதான் வந்து வளர்ந்தோங்கி வரும், உங்கள் கண் முன்னால் விசாலமாக தெரியும். அதனால் நம்மளோட எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களாக இருக்கும்போது நம்ம சுற்றி இருக்கிறதும் நல்லதாகவே நடக்குங்க. அதே போல் பொறுப்புல இருந்து நம்ம விலகக்கூடாது. வாழ்க்கையில் பொறுப்பு அப்படின்றது நமக்கு ஒரு கண்ணு அப்படின்னு வச்சுக்கணும். அதே போல் கடமையும் இன்னொரு கண்ணுன்னு வச்சுக்கிட்டு பொறுப்போட இருந்து கடமையை செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் நல்ல தீர்ப்பை தான் கொடுக்குங்க. எந்த ஒரு செயல்லையும் தனித்து அப்படியே இல்லாமல் ஒற்றுமையோடு வந்து செயல்படுத்தி பாருங்க. உங்களுக்கு வெற்றி கனியை வந்து கண்டிப்பாக நல்லா கிடைக்குங்க. இது வந்து தான்கிற அகந்தை உங்களுக்கு கண்டிப்பாக அக அகன்று போகணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்பயுமே டிபெண்ட் தான், சரிங்களா? அதனால் வந்து தான்கிற அகந்தையை முதல்ல அழிச்சிட்டு ஒற்றுமையோட குடும்பத்திலே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் ஒரு செயலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தே உங்களை தேடி வருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்த எல்லா உள்ளங்களுக்கும் நன்றிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் பதிவெல்லாம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.